இப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து திமுக கூட்டணியில் இணைஞ்சிருக்காங்க.
சரி
விஜயகாந்த் அவர்கள் இருக்கும் வரைக்கும் தேமுதிக வந்து திமுகவை எதிர்த்துட்டு இருந்துச்சு.
சரி,
இப்போ இவங்க போய் திமுக சேர்ந்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது சார் 2005 தமிழ்நாட்டில் அதாவது கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்த் சாதாரண அல்ல, சாதாரண குடும்பத்தில் வந்து சினிமா துறைக்கு லாட்ஜில் காசு இல்லாமல் படித்து அவர் இப்ராஹிம் பாய் அவர் தான் இவர் சீனில் கொண்டாந்தார். நவீன படங்கள்லாம் எடுத்து வலுவான ஓட்டம் ஓடிச்சு. நீ கல்யாணத்துக்கு பிரேமலதாவை சூஸ் பண்ணலேருந்து குடும்பத்தை பிரிச்சிருச்சு இந்த பொம்பளை. அவன் அவங்க மச்சின சுதீஷ், இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா விஜயகாந்துடைய சாவுக்கு இவங்க குடும்பம் தான் சார் காரணம். அவர் எதுக்கு வந்தாருனாக்க, நான் அவர் சொல்லியிருக்காரு ஒரு மீட்டிங்கில், என்னடா காசு பற்றி பேசிக்கிட்டே இருக்கே, செத்த அருணாக்குடியா கூட அறுத்து போடுவான், இப்படியெல்லாம் பொது மீட்டிங்கில் விஜயகாந்த் பேசினார். காரணம் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக கலைஞரை எதிர்த்து பேசினார் சார். புரட்சி தலைவர் எம் ஜெயலலிதாவே சட்டமன்றத்தில் நாக்கோ துருத்தி பேசின ஒரே ஆள் விஜயகாந்த் தான். எதுக்குன்னா தமிழ்நாடு சீரழிஞ்சு போச்சு, இதுக்கு மாற்று கொண்டு வரும்னா விஜயகாந்த் லைன்ல வந்து 2005 ஒரு மாபெரும் இயக்கத்தை ஆரம்பிச்சு தொடர்ந்து கூட்டணியில ஒரு 29 எம்எல்ஏ சீட்டு கூட வந்தார் சார். புரியுங்களா? அவரை தொடர்ந்து ஃபாலோ பண்ணனா எல்லாரும் கொள்ளையடிக்கிறனால அந்த கூட்டணியை விட்டு விலகி போயிட்டாரு. புரியுங்களா? ஆளுகின்ற திராவிட எதிர்கட்சி அனைத்தையுமே விஜயகாந்துக்கு பிடிக்காது. அவர் இறந்துட்டாரு. இப்ப இன்னும் அவருடைய பேர் இருக்கு. இந்த அம்மையாரு சீட்டுக்கும் நோட்டுக்கும் போய் டிஎம்கே சரண்டர் ஆயிடுச்சு. டிஎம்கேயை எதிர்த்து தான் அந்த இயக்கத்தையே கொண்டு வந்தார். இன்னைக்கு டிஎம்கே கிட்டே போய் இருந்த அம்மா என்ன எப்படி சொல்ல போனா, டிஎம்கே காரன் வந்து ஆந்திராக்காரன், நாய், அவங்க எல்லாம் ஒரே ஒரே மனவாடு சார், தமிழே இல்லை சார். பிரேமலதா தமிழரே கிடையாது. இதை எதுக்கு சொல்றேன்னா, எம்ஜிஆர் இறந்த உடனே எம்ஜிஆர் பயன்படுத்திய காரை அந்த அம்மையார் ஜானகி அம்மையார், புரட்சி கலைஞர் எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர்னு அவங்கள அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அந்த வாகனத்தை கூட ஜானகி அம்மா வந்து விஜயகாந்துக்கு தான் கொடுத்தாரு. அதை எம்ஜிஆர் அடுத்த கருப்பு எம்ஜிஆர் சொன்னது விஜயகாந்த் தான். விஜயகாந்த் காலத்தில் மக்கள் வந்து அவரை ஏமாத்திட்டாங்க. அவர் நல்ல ஒரு சிறந்த ஒரு பொதுநோக்கு இவர். இன்னைக்கு அந்த அம்மா அவர் பேரை வச்சுக்கிட்டு கட்சியை வந்து டிஎம்கேட்ட போய் அடகு வச்சிருச்சு. காசுக்கு நோட்டுக்கு பணத்துக்கு தான் சார். நான் என்ன சொல்றேன்னா, இந்த அம்மையார் வந்து இப்போ வந்து விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் நீங்கள் சொல்லாதீங்க. நீங்கள் தயவு செய்து அவர் கொள்கை வேற, உங்கள் கொள்கை வேற. நீங்கள் போய் காசுக்கும் பணத்துக்கும் டிஎம்கேவோட போய்
இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் கூட இன்னைக்கு முதல்வரை போய் சந்திச்சிருக்காங்க.
சார் தொடர்ந்து 3 முறை அவர் ஓபிஎஸ் வந்து முதல்வராக இருந்திருக்கார். நல்லா கேட்டுக்குங்க. அவர் இருந்த காலத்தில் தான் எல்லா ஊர் தமிழ்நாடு உள்ள எல்லா பஞ்சமி நிலங்கள் கொள்ளையடிக்கப்பட்டது. பலாயிரம் கோடி சொத்து இருக்கு ஓபிஎஸ்க்கெல்லாம். அவர் என்ன செஞ்சாரு, என்ன பண்ணினாரு? நான் கேட்ட கேள்விப்பது 28 மாவட்டத்தில் தொழில்துறையில என்னாவது உற்பத்தி பண்ற வாகன தொழிற்சாலை, ஒரு ஃபேக்டரி, இது மாதிரி ஏதாவது கொண்டு வந்தாரா? தென் மாவட்டத்தில் இன்னைக்கும் ஆளணும், எனக்கு அதிகாரம் வேணும், ஆண்மை வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீல்ல, உன் சொத்து மதிப்பை, உன் புள்ள சொத்து மதிப்பை நீ காட்டு. ஓபிஎஸ் வந்து சார் சந்தர்ப்பவாதி. நான் என்ன சொல்றேன்னா, உன் சொத்து என்னாச்சு? இந்த ஜெயலலிதா செத்துச்சு இல்ல, நீ வந்து என்ன சொன்ன?
போய் உடனே வந்து சமாதியில உட்காந்துக்கிட்டு அதுக்கு ஒரு உண்மைத்தன்மை வேணும் அப்படின்னு கேட்டேன். ஜெயலலிதா இறப்புக்கு ஆளுகின்ற அப்ப 2016 இருந்த அனைத்து 138 எம்எல்ஏ குற்றவாளி, புரியுதுங்களா? நீ ஒரு ஆள் எதிர்த்து இல்லை, எடப்பாடி இருந்தான்ல, எப்படி செத்துச்சு? அப்போலோ உள்ள ட்ரீட்மெண்ட். அந்த பிரதாப் ரெட்டி ஐயச்சுடைய பாவம் ஒரே மாசத்துல ஹார்ட் அட்டாக்கு. அப்போலோ மருத்துவமனை அடிச்சு நொறுக்கி இருக்கணும். உண்மையான தொண்டனா இருந்தா நீ எல்லா காசுக்கும் கூலிக்கு மாற அடிச்சு 2014 இந்த அம்மா சத்தம்னா பல ஆயிரம் கோடி கொள்ள சார். சசிகலாவை எல்லாரும் முன்மொழிந்தாங்க. இதெல்லாம் காலத்துக்கு காலம் கடந்துருச்சு. இவர்களெல்லாம் நம்ம விரட்டி அடிக்கப்பட வேண்டும். இவர்களுக்கும் தமிழருக்கும் சம்பந்தம் இல்லை, ஆட்சிக்கு இவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை, குற்றவாளிகள்.
இல்ல, இப்போ இது திமுகவா இருக்கட்டும், அதே மாதிரி கமலஹாசனா இருக்கட்டும், இல்ல ஓபிஎஸ்ஸா இருக்கட்டும், இப்ப எல்லாருமே வந்து திமுகவை எதிர்த்து வந்தவங்க இன்னைக்கு போய் திமுகவிட்டே சரண்டர் ஆயிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரி இப்ப சீமான் அவர்கள் மட்டும்தான் மொத்தமா இது வரைக்கும் யாருமே வேணாம்னு சொல்லிட்டு எதிர்த்து நிற்கிறது. இது எப்படி பாக்குறீங்க?
சரியான கேள்வி. இது சரியான பதில் சொன்னா, ஈழத்துல வந்து 2008 வார் நடக்குது, 1.75 லட்சம் பேரை கொல்றான். அப்போ ஆளுகின்ற அரசு திராவிட கழகம் டிஎம்கே கலைஞர் தான் இருந்தாரு, கனிமொழி எம்பி. என்னதுக்கு கொல்ற, ஏன் கொல்ற, பேச்சுவார்த்தை முடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்கலாம்ல. நீ மத்திய அரசுல தொடர்பு கொள்ளலாம்ல. நீ மத்திய அரசு கூட்டணி சோனியா காந்தி பாச்சேமரம் மணிசங்கர் ஐயரும் 4000 கோடி கூட கொடுத்தியாலேடா. 1.5 லட்சம் பேரை சொல்றதுக்கு நீ பணம் கொடுத்தியா கொடுக்கலையா சார்? உயிரியல் தொழில்நுட்பம் ரேடாரு கமாண்டோஸ் எல்லாம் இலங்கையில போயினா சார். இன்னைக்கு மோடியாக சரி செஞ்சிருக்கலாம். அனுரகுமார திசநாயக்கா நீ கூப்பிட்டு வச்சு சமூக உரிமை கூடுறான்னு சொல்லலாமா இல்லையா? அங்க இதை கஷ்டப்படுறான் சார். இன்னைக்கு கொடியேத்துறான். இப்ப இங்க ஒரு மாநாட்டுக்கு அங்கே நாம் தமிழருடைய சின்னதா கொடியேத்துறான் ஈழத்துல. வேற வழி இல்லை. சீலத்துல சீமான நம்பிதான் ஈழம் இருக்கிறது. நாங்க என்ன நாடை பிரிக்கல, சம உரிமை வரும் தான் நான் கேட்கிறோம். என் தேசியம் போச்சு, மணல் போச்சு, மழை போச்சு, எல்லாம் இயற்கையோட கொள்ளையடிக்கப்பட்டு. இந்த ஆளுகின்ற திராவிட அரசெல்லாம் உள்ளே இருக்க வேண்டிய ஆளு. நீ மத்திய அரசு மயில புடுங்குறியா? ஈடு என்ன ரைடு பண்ண? எல்லாம் கொள்ளைக்காரன், லிஸ்டா காட்டு. டிஎம்கே எத்தனை பேர் பணக்காரன், மாவட்டத்துக்கு ஒருத்தர் இருக்கா சார், ஆளுக்கு ஒரு காலேஜ் வச்சிருக்கான் சார். இதை பறிக்கணும், இவனை விரட்டணும் அப்படின்னா சீமானுக்கு தான் நம்ம ஆதரவு கொடுக்கணும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தா காலேஜ் களை எடுக்கப்படும், காலேஜில் உள்ள விடுவோம், அதிரடியா விரட்டி விடுவான். நீ போய் நீ வந்து இன்னைக்கு பீச்சில் மெரினா கடற்கரையில் பொது ஊழியர் வச்சிருக்கீங்களா? உலகத்துல இரண்டாவது பெரிய மெரினா கடற்கரை. 75 கலை இவர் காமராஜர் இறப்பு. அவருக்கு நீ கல்லறை கடை இடம் கொடுத்தியா? அப்ப இருந்த யாரு? கலைஞர் இருந்தாரு. உன்னை 69 எம்ஜிஆர் இல்லைன்னா நீ உனக்கு வாழ்க்கை இல்லை. நீ சேலம் மாநகரத்தில் 250 ரூபாய்க்கு சம்பளத்துக்கு வராதாள், நீ தமிழனே கிடையாது. உன் குடும்பம் 250 குடும்பம் இன்னைக்கு 20-30 ஆயிரம் கோடிக்கு சொத்து வச்சிருக்கு. என்ன கேட்குற? என்ன சார்? 5 மாநிலத்துக்கு நெட்வொர்க் சார். உலகத்திலே 10வது பணக்காரங்க தான் சார் கலைஞர் குடும்பம், தன் குடும்பம். இதெல்லாம் விரட்டி அடிக்கப்படும். எடப்பாடி திருடன், நீ என்னத்தையெல்லாம் சொல்ல கொடுக்க போற? எங்கே இடம் இருக்கு? உன் இது கொள்ளைக்காரன், உன்னோட சொத்து மதிப்பு என்ன? புரியுதுங்களா? எதையுமே இவங்க கொடுக்க முடியாது சார். நீ இதை சொல்கிறேன், சிலிண்டர் தர்றேன், வேலை வாய்ப்பு தர்றேன், ஆளுக்கு ஒரு வீடு தர்றேன், எவன்ட்ட பிராடு பண்ணுறேன்? எல்லா குளங்கள் நீர்நிலையெல்லாம் அரசியல் ஆட்டையை போட்டு வச்சிருக்கான். எவன் என்னடா தர்ற எங்களுக்கு? நீ என்ன தர்றது? நாங்கள் எடுப்போம், நாங்கள் ஆட்சிக்கு வரும், பறிப்போம். காலேஜில் பறிப்பு ஜேஜே காலேஜ் பொன்னுசாமி கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். அவர் காலத்தில் கட்டினது வித்துட்டாங்க. இப்போ இது மாதிரி மாவட்டத்துக்கு ஒரு காலேஜ் இருக்குது. இதெல்லாம் ரெக்கவர் பண்ணணுமா சீமானுக்கு ஆதரவு கொடுங்க. படிச்சு இப்போ வந்து ஏஜ்டு பர்சன்லாம் நம்ம கிட்ட இல்லை. எல்லாம் அந்த வந்து பணத்தை வாங்கிட்டு ஏன்னா குடும்பத்தை பிரிச்சுட்டான். மயம் கொண்டாந்து பணம் கொடுக்குறது இல்லை. அந்த 1000 ரூபா அவங்களுக்கு பெரிய காசாக இருக்குது, புரியுங்களா? அது பெரிய கடனாக இருக்குது. 5000 ரூபா நீ ஏயா அப்போ இது பேங்க்கில் கடன் வாங்கி தானே கொடுத்துருக்க, ஏன் இன்னும் உனக்கு கடன் இது தரேன்னு சொல்கிற? இலவசத்தெல்லாம் ஒழிக்கணும் சார். சார் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், நீங்கள் மக்கள் ஆதரவு கொடுங்க. இலவசம்லாம் கிடையாது. இலவச கல்வி அனைத்து மெடிக்கல் காலேஜும் அரசுடைமையாக்கப்படும், கல்விக்கூடங்கள் அரசுடைமையாக்கப்படும். உங்களுக்கு பஸ்ஸுக்கு 20,000 பஸ் இருக்குது. அவன் சிவசங்கர் திருட்டு பையன், இவங்க வந்து இலவச பஸ் எப்படா கொடுப்ப நீ? என்ன கொடு? 17,000 பேர் பணம் கொடுக்கல. என்ன 17,000 கோடி ரிட்டையர்ட் ஆனவருக்கு பென்ஷன் கொடுக்க வழி இல்லை. அதனால வந்து சீமானுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. நம்ம தமிழ் தேசியம் இழந்து போச்சு. மலை வளம் எல்லா வளமும் குளோஸு. 8 லட்சம் டன்னு இப்போ மலையை உடைச்சிட்டான். மழை வளராது, மண் எங்கன்னு தெரியல, கரியாலன் கான்ட்ராக்டு. இது எல்லாருமே இவங்க பணம் கொடுத்து இப்போ மறு ஓட்டுக்கு 4 மண்டலமாக பிரிச்சுட்டான் திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு மண்டலத்துக்கு 5400 கோடி போயிட்டான் சார். கேளுங்க, 5400 கோடி ஒரு மண்டலத்துக்கு ஒதுக்கிட்டான். சபரிவாசன் குற்றவாளி, நான் டிஎம்கே உள்ள அத்தனை பேரு குற்றவாளி. இதெல்லாம் மாற்றி அமைக்கணும், எதிர்த்து கேட்கணும். இதை உண்மை அந்த தமிழ் ஆசனம்னா சீமானுக்கு ஆதரவு கொடுங்க, அவ்வளோதான் மேட்ரு. இல்லை நீ தமிழனா வாழணும்னா சீமானை சப்போர்ட் பண்ணு, இல்லை அவனை அடிமையாக இருக்கணும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணு, அவ்வளோதான் சார்.